தலித் சிந்தனையாளர், தலித் செயல்பாட்டுக்கான சிந்தனையாளர் வட்டம் களத்திலே இருக்கக்கூடிய இது போன்ற வரலாற்று ஆவணங்களை திரட்டி ஏற்கனவே தமிழ்ச்சூழலிலே இழையோடி கொண்டிருக்கக்கூடிய தமிழன், திராவிடன், தலித் என்கிற வரலாற்று வளைவுகளில் வெட்டியும் ஒட்டப்பட்டும் நீக்கமர நிறைந்து பேசப்பட்டு வருகின்ற வரலாறு எது என்பதை கண்டுபிடித்து அவற்றை வழிமறித்து ஒரு புதிய கட்டமைப்போடு புதிய தேடலோடு இந்த பணியை தலித் செயல்பாட்டுக்கான சிந்தனையாளர் வட்டம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் இறுதி நூலான சூரியோதயம் முதல் உதயசூரியன் வரை இந்த நூலை குறித்து அறிமுகம் வழங்க வந்திருக்கக்கூடிய தி இந்து தமிழ் நடுப்பக்க நடுப்பக்கத்தினுடைய ஆசிரியர் தோழர் சமஸ் அவர்களை, நடுப்பக்க நாயகர் சமஸ் அவர்களை அன்போடு வரவேற்கின்றோம். அவரை நம்முடைய எழுச்சி தமிழர் அவர்கள் சால்வை அணிவித்து வரவேற்பார்கள். அவர் இந்த நூலை குறித்து ஒரு அறிமுகம் நம்மிடம் செய்வார்.
ஒரு முக்கியமான நிகழ்வு. முக்கியமான நிகழ்வுங்கிறது சம்பிரதாயமான வார்த்தை இல்லை. ஒன்று, இதில் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய நண்பர்கள், திருமா நான் மதிக்கக்கூடிய மதிக்கக்கூடிய அப்படிங்கிறது அது ஒரு பெரிய முக்கியத்துவம் இல்லை. தமிழ்நாட்டின் தொலைநோக்குள்ள ஒரு கை விரலில் எண்ணிவிடக்கூடிய தலைவர்களில் முக்கியமான ஒருவர் திருமா. அதனால் திருமாவனுடைய நிகழ்ச்சி பங்கேற்கிற நிகழ்ச்சியில் கலந்துக்கிறது ரொம்ப சந்தோஷம். அடுத்தது இரண்டு நண்பர்கள், ஸ்டாலின் ராஜாங்கம், ஜே பாலசுப்ரமணியம், இருவருமே முக்கியமான ஆய்வாளர்கள் என்பது போக அவர்கள் பணியாற்றி கொண்டு பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய தளமானது ரொம்ப முக்கியம். வரலாற்றை மீட்டெடுக்கக்கூடிய, நம்முடைய நிகழ்கால பிரச்சனைகளுக்கான தீர்வு வரலாற்றில் எந்த பகுதியிலிருந்து வர வேண்டுமோ அந்த பகுதியை நோக்கி செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இரண்டு ஆய்வாளர்கள். தனிப்பட்ட முறையில் நண்பர்கள் என்பதை காட்டிலும் நான் பணியாற்றும் இந்துவின் நடுப்பக்கத்தின் பத்தியாளர்கள் என்ற வகையில் கூடுதலான நெருக்கம் உண்டு. அந்த வகையில் இங்கே இருக்கக்கூடிய அப்படி ஆளி செந்தில்நாதன் ஆரம்பித்து இப்படி இருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் பலருக்கு நெருக்கமான தொடர்பு உண்டுங்கிறதுனால இது ரொம்ப நெருக்கமான நிகழ்வாக நினைக்கிறேன் ஒன்று. ரெண்டாவது விஷயம், இந்த புத்தகம். இந்த புத்தகத்தினுடைய முக்கியத்துவம், எவ்வளோ புக்கு நான் பேசியிருக்கேன், வெளியிட்டிருக்கேன், போய் பேசியிருக்கேன், அதெல்லாம் இல்லை. இதில் ரொம்ப முக்கியமான ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. அது ஒரு புள்ளியிலேருந்து தொடங்கலாம்னு நினைக்கிறேன். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு வருஷம் முப்பத்தி ஏழு பத்திரிகைகள் தலித்துகளின் பத்திரிகைகள்னு சொல்லி இதில் அடையாளப்படுத்துகிறார். இது வந்து ஒரு பெரிய வரலாற்றை மீட்டெடுக்கிறது மட்டும் இல்லாமல் இன்னொரு விதத்தில் இது முக்கியம் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த எந்த எந்த விதம் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி திருமாவளவனுடைய பேட்டி கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் வந்த அதில் வந்து ஒரு ரெண்டு கேள்விகளுக்கான பதில், அந்த பதில் ஆரம்பிக்கக்கூடிய புள்ளியிலேருந்து இந்த உரையை தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த நீண்ட பேட்டியில் வந்து ஒரு ரெண்டு கேள்விக்கான பதிலை முதல்ல படிச்சிடறேன். ஒரு காலத்தில் சாதி ஒழிப்பு குரலின் மையமாக தமிழ்நாடு இருந்தது. பெரியார் விட்ட இடத்திலிருந்து தொடர்ந்திருந்தால் இன்னும் எவ்வளவு தூரம் நாம் பயணித்திருக்க முடியும்? பெரியாருக்கு பிந்தைய இந்த நான்கு தசாப்தங்களில் மீண்டும் நாம் பின்னோக்கி நகர்வதாகவே தெரிகிறது. அரை நூற்றாண்டாக ஆட்சியில் இருக்கும் திராவிட கட்சிகளின் ஆட்சியின் வீழ்ச்சியும் இதற்கு ஒரு காரணம் என்று சொல்ல முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி. இதற்கு திருமாவுடைய பதில், சாதி என்பது நீண்ட காலமாக நிறுவப்பட்டிருக்கிற ஒரு தகர்க்க முடியாத கட்டமைப்பு. தட்டி தட்டி க கட்டி தட்டி போயிருக்கக்கூடிய எளிதில் தகர்க்கவே முடியாத வலுவான அமைப்பாக அது மாறியிருக்கிறது. இடையில் சில நூறாண்டுகள் சாதிக்கு எதிரான கருத்துக்கள் இங்கே அரும்பியுள்ளன. வள்ளுவர் சாதி இல்லை என்கிறார், ஔவையார் சாதி இல்லை என்கிறார், சித்தர்கள் சாதியை எதிர்த்திருக்கின்றனர். இப்படி தொடர்ச்சியாக சாதி அமைப்புக்கு எதிரான கருத்துக்கள் பேசப்பட்டிருக்கின்றன. எனினும் சாதியை ஒழிக்க முடியவில்லை. அம்பேத்கர், பெரியார் போன்ற தலைவர்கள் இந்த நூற்றாண்டில் சாதி அமைப்புக்கு எதிரான பெரும் போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறார்கள். ஆனால் சாதி அமைப்பின் செதில்களை பெயர்க்க முடிந்திருக்கிறதே தவிர சாதியை கொல்ல முடியவில்லை. தமிழகத்தை பொறுத்தவரையில் பெரியார் இயக்கம் ஏற்படுத்திய தாக்கத்தால் பார்ப்பனிய எதிர்ப்பு வலுப்பெற்றது. திமுக அதை எதிரொலித்தது, அவ்வளவுதான். தமிழகத்தின் சாதிய மறு எழுச்சிக்கு திமுக அதிமுகவின் மீது மட்டும் பழி சுமத்த முடியாது. மாறாக இப்போது அடைந்திருக்கும் சமூக நீதி வெற்றிகளில் திராவிட கட்சிகளின் பங்கும் இருக்கிறது. இந்த பதிலை ஏன் முக்கியம் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, இந்த பேட்டி எடுக்கும்போது மக்கள் நல கூட்டணி உச்சத்தில் இருக்குது. இது வந்து அவருக்கு நான் வசமாக போட்டு கொடுக்குற ஒரு பந்து. அன்றைய அரசியல் நோக்கத்தில் அவர் பேசணும்னு நினச்சா இதை சிக்ஸருக்கு அனுப்பியிருக்கலாம். மிக மிக நிதானமாக கிட்டத்தட்ட ராத்திரி ஒரு ரெண்டு மணிக்கு பேட்டி எடுத்துகிட்டு இருக்கோம். கண்ணை அப்படி மூடிக்கிட்டே தான் டிக்டேட் பண்ணுறாரு. அவர் பேசுகிறதே வந்து இதே டோனில் தான், இதில் ஒன்றும் எடிட்டிங் இதெல்லாம் இல்லை. பேசுகிறதும் எழுதும் ஒன்று எனக்கு இப்போ அதுமாரி சாத்தியம் கிடையாது. ரொம்ப நிதானமாக அப்படியே டிக்டேட் எழுதுகிற மாதிரியே உச்சரிச்சிட்டு இருக்கார். இந்த நிதானம், அரிய நிதானம் இன்றைக்கி எத்தனை தலைவர்கள்ட்ட இருக்குன்னு கேட்குறத விடவும் முக்கியமாக சாதி ஒழிப்பு குறித்து பேசக்கூடிய நம்மில் எத்தனை பேருக்கு இருக்குது அப்படின்னு நம்ம கேட்டுக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். ஏன்னா சாதியை வந்து ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணி, அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் இது, சாதிங்கிறது தகர்க்கவே முடியாத கட்டமைப்பு. அதாவது எதிரியை சரியான இடத்துல அவனோட வலுவோட மதிப்பிடுதல். அதுக்கு அடுத்தது எல்லாரையும் வந்து தனக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எல்லாரும் சாதிக்க முடியாத ஒன்றை தான் சாதித்தரணுங்கிற ஒரு துணி இல்லை அதில். அதே சமயம் எதிரி அவ்வளோ வலுவாக இருந்தாலும் ஒவ்வொருத்தர் முன்னோடிகள் எல்லாமே பண்ணியிருக்கிற காரியங்கிறது இருக்கு இல்லையா, அதை மலினப்படுத்தலை. செதில்களை தான் எல்லாராலையுமே பேர்க்க முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. ஒவ்வொருத்தரும் செதில் பேர்த்திருக்காங்க, நம்மளால் முடிஞ்ச சேர்க்க பேர்க்க போகிறோம். இதுதான் அதில் உள்ள மெசேஜ். இதை தாண்டி அடுத்த கேள்வி ஒன்று, சாதிய விடுதலைக்கு தலித் மக்கள் ஒருங்கிணைவால் மட்டுமே சாத்தியம் ஆகிவிடும் என்று நினைக்கிறீர்களா? சாதிய விடுதலை அப்படி எப்படி நினைக்க முடியும்? சாதிய விடுதலைக்காக பேசும் போராடும் ஒவ்வொருவரையுமே ஜனநாயக சக்தியாக தான் நாம் பார்க்க வேண்டும். தலித் மக்களின் பிரச்சனைகளை புரிந்து கொள்வதும் சாதிக்கு எதிராக பேசுவதும் வெறும் இரக்க சிந்தனை அல்லது நல்லிணக்க எண்ணங்களால் மட்டுமே கைகூடுவது அல்ல. வரலாற்று பின்னணியில் சமகால பிரச்சனைகளை அணுகும் பார்வையும் புரிதலும் அதற்கு தேவைப்படுகிறது. இப்படி ஆரம்பித்து அது நீளமாக போகுது. இதில் ரொம்ப முக்கியமான புள்ளின்னு நான் நினைக்கிறது, எந்த ஒரு தரப்பும் மட்டுமே சாதியை எதிர்த்து கொன்றுவிட முடியாது. அதற்கு எல்லாருடைய கைக்கும் கோர்க்க வேண்டும். ஏன்னா நம்ம எதிர்க்கக்கூடிய வில்லன் வந்து ஒரு நீலத்திமிங்கலம் மாதிரி வந்து பல நூறு நீலத்திமிங்கலங்கள் சேர்ந்த உலகிலேயே வலுவான எவ்வளோ ஒரு கல் இருக்குமோ அந்த கல்லாலான அப்படியான ஒரு எதிரியோட நாம் எந்த ஆயுதமும் இல்லாமல் மனுஷமே நின்று போராடிட்டு இருக்கோம். அவன் வெளியில் மட்டும் இல்லை, நமக்கு உள்ளாரே இருக்கான். ஒவ்வொரு நொடியும் அவன் எந்திரிச்சு பார்த்துக்கிட்டே இருக்கான். அவனோட காலமெல்லாம் வாழ்க்கை முழுக்க போராடுறதே வந்து நமக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா அவன் நம்ம மரபணுவில் உட்காந்துருக்கான், இங்கேருந்து சொல்லிட முடியுது. ஆனால் அவன் வெறும் சொல்ல இல்லை கொன்னுடுறதுக்கு, மாறா நம்முடைய செயலில் அவன் இருக்கான், நம்முடைய கலாச்சாரத்தில் இருக்கான், நம்முடைய சாப்பாட்டில் இருக்கான், நம்ம சாமி கும்பிட்றதுல இருக்கான், நம்ம போடுற ட்ரெஸ்ஸில் இருக்கான், நம்ம கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணில் இருக்கான், நம்ம பெக்கிற பிள்ளையில் இருக்கான். அப்போ இது ரொம்ப பிரச்சனைக்குரிய விஷயம். ஆனால் ரொம்ப மேலோட்டமாக நம்ம பலர் வந்து என்ன நினைக்கிறோன்னா, இதை வந்து ஒரு தரப்புலையோ அல்லது வந்து ஒரு தளத்திலையோ தகர்த்துற முடியும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். திருமாட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச இந்த விஷயம், அந்த அந்த உரையாடல் வந்து ஒரு புக்காக கொண்டு வரணும்னு நாங்கள் நினச்சோம். அது அப்போ முடியலை. அது முடியாது நல்லதுன்னு நினச்சிட்டேன். ஏன்னா உத்தரப்பிரதேச தேர்தலுக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் பேச வேண்டியிருக்கிறதா நினச்சேன். அதனால் இன்னும் ஒரு உரையாடலாக நடத்தி அது ஒரு நீளமான அது அது ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு டாக்குமெண்ட்டாக இருக்கும். வெறும் பிரதியாக மட்டும் இல்லை, தலித் தலித் அல்லாத ஒரு ரெண்டு தரப்புக்கும் இடையில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு உரையாடல். அதை படித்த ஒருத்தன் வந்து யா அது எந்த தரப்பாக இருந்தாலும் சரி, எந்த சாதியை சேர்ந்த ஆளாக இருந்தாலும் சரி, சாதி வந்து இல்லைன்னு வந்து வாழ்க்கையில் அவர் சொல்ல மாட்டார். அதுக்கப்புறம் வந்து அந்த சாதியை வந்து அவ்வளோ அண்டர் எஸ்டிமேட் பண்ண மாட்டார். தன்னால் ஏதாவது ஒன்று பண்ணணுங்கிறது நிச்சயமாக ஒரு புள்ளியில் யோசிப்பார். அந்த அந்த புக் அந்த உரையாடல் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதற்கு அந்த சக்தி இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். பலர் அந்த தருணத்தில் அப்படி பேசினாங்க. இந்த புள்ளியிலேருந்து நான் தொடங்க விரும்புறதுக்கான காரணம் என்னென்னா, காந்தியோ அம்பேத்கரோ பெரியாரோ, இதில் காந்தியோட பெயர் பலருக்கு சங்கடமாக இருக்கலாம், உண்மை ஆனால் அதுதான். மூன்று பேரும் சாதியை பார்த்த விதங்கள் வந்து வேறு. நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் இருக்கக்கூடிய பத்தில் இருக்கக்கூடிய காந்தியை வந்து படிச்சிருப்போம். அது வந்து எதிர் விமர்சனங்கள் வழியாக வந்தடையக்கூடிய விமர்சனங்கள் வழியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு வரைக்கும் மாறிக்கிட்டே இருக்கிற காந்தி இருக்கார். சாகரத்துக்கு சில நாட்களுக்கு முன்னாடி பேசும்போது கூட நான் வந்து செய்கிறது சரியான்னு தெரியலை எனக்கு, இதுதான் பரிபூர்ணமான வழியான்னு எனக்கு தெரில, நான் எனக்கு தெரிஞ்ச அளவில் சொல்கிறேன், ஆனால் நான் கற்றுக்கிட்டே இருக்க வேண்டியன்னு சொல் இருக்குது அப்படின்னு சொல்கிற வாய்ஸ் தான் உண்மையான காந்தியோடது. அந்த காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலே என்ன சொல்கிறாருன்னா, ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்து நாடு முழுக்க ஜெனரல் டயருக்கு எதிராக ஒரு பெரிய கொந்தளிப்பான சூழல் நடந்துகிட்டு இருக்கும்போது, ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு காரணமான ஜெனரல் டயர் மேலே இவ்வளோ வெறுப்பாகிறதுக்கு காரணமே கிடையாது, நாம் அதை விடவும் கொடியவர்கள், நம்முள் ஒரு பகுதி நம்முடைய சகோதரர்களை இதை விடவும் மோசமாக ஒவ்வொரு நாளும் நாம் கொன்று கொண்டிருக்கிறோம்னு சொல்லி பேசுகிறார். இதே வார்த்தைகள் இல்லை, இதே அர்த்தத்தில். அப்போ அப்படி ஆரம்பிக்கிற அந்த காந்தி நாற்பத்தி எட்டில் கிட்டத்தட்ட அம்பேத்கர் வந்து எந்த நிலைக்கு போகிறாரோ அந்த இடத்த நோக்கி போகிறார். அம்பேத்கர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்குள்ளார ஒரு ஆய்வாளராக சென்றடையக்கூடிய இடம் அது. சாதியினுடைய மையம், சாதி ஒழிப்பினுடைய தொடக்கம் ரெண்டுமே எங்கே இருக்குன்னு சொன்னால் அகமண முறையில் இருக்குன்னு சொல்கிறார். அவருடைய மிக முக்கியமான ஆய்வில் சொல்கிறார். இந்த புள்ளியை நோக்கி காந்தி போய் அடையக்கூடிய இடம்தான் அவருடைய கடைசி காலகட்டத்தில் இனிமேல் திருமணம்னு சொல்லி என்கிட்ட ஆசி வரக்கூடிய ஆட்கள் சாதி மறுப்பு திருமணமாக இருந்தால் மட்டுமே என்னுடைய ஆசியும் வாழ்த்துகளும் அவர்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்கிறார். அதிலும் பிரத்யேகமாக அடுத்ததாக ஒன்று போடுறாரு. அந்த சாதி மறுப்பு திருமணம் கூட ஒரு சாதி இந்து தலித் பெண்ணை கல்யாணம் செஞ்சுக்கிறது இல்லை, கூடுதலாக ஒரு தலித் பையன் சாதி இந்துவனுடைய பெண்ணை கல்யாணம் செய்து கொள்வதாக இருந்தால் கூடுதல் சிறப்புன்னு சொல்கிறார். இந்த புள்ளியை போய் சேர்வது. காந்தி வந்து சாதி ஒழிப்புக்கு எடுத்த முயற்சிகளோ அல்லது அதோட நோக்கம் அல்லது மைய ஆதாரம்ங்கிறது வந்து திருப்திக்குரியதல்ல. ஒரு காந்தியான காந்தியை வந்து பல இடங்களில் விமர்சிக்க முடியும், எல்லாரையுமே விமர்சிக்க முடியும், யாருமே விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் அல்ல. ஆனால் வரலாற்றில் வந்து நம்ம வந்து பெரிய வரலாற்று ஆசானா மாறி வரலாற்றில் இருந்த வரலாற்று நாயகர்களை தண்டிப்பதற்கான தகுதி நமக்கு இருக்கிறதா நான் நினைக்கல. அப்போ காந்தியிடமிருந்து எடுத்துக்கொள்வது ரொம்ப முக்கியமான விஷயம்னு நான் நினைக்கிறது. பிற்காலத்தில் காந்தி பற்றி வந்த கட்டுரைகளில் சமீபத்தில் வந்த ஒரு கட்டுரை ரொம்ப முக்கியமானதுன்னு நினைக்கிறேன். மெயின் ஸ்ட்ரீம் இதழில் ஹரியானாவினுடைய முன்னாள் அமைச்சர், அவர் ஒரு தலித் சிந்தனையாளர், அவர் எழுதுகிறார். அந்த கட்டுரையில் அவர் எழுதக்கூடிய விஷயம் என்னென்னா, அம்பேத்கர் திருமணம் முடி திருமணத்துக்காக அழைப்புதல் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கும்போது வழியில் வந்து காந்தியினுடைய உதவியாளர் பியாரிலால பார்க்குறார். காரை நிப்பாட்டிட்டு இறங்கி அவரை பார்த்து கல்யாணம் விஷயமாக இன்விடேஷன் கொடுத்துட்டு சில நிமிஷங்கள் பேசிகிட்டு இருக்கார். அப்போ பேசிகிட்டு இருக்கும்போது சொல்கிறாரு, பாபுஜி இருந்திருந்தால் இந்த திருமணத்துக்கு நிச்சயமாக ஆசி கொடுப்பார், பாபுஜி இருந்திருந்தாருன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பார், நாங்கள் ரொம்ப பாபுஜியை இழந்துட்டோம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கார். இந்த விஷயத்தை கோட் பண்ணி அவர் எழுதும்போது என்ன எழுதுறாருன்னா, காந்தியை நம்ம விமர்சிக்கிறோம், ஆனால் என்ன முக்கியமான விஷயம்னா ஒட்டுமொத்த வரலாற்றிலும் தீண்டாமைங்கிற விஷயத்தை ஒரு சமூக விவாதமாக மாற்றிய, ஒட்டுமொத்த சமூகத்துக்குமான விவாதமாக மாற்றிய வரலாற்று பங்கு அவருக்கு இருக்குது. அவர் அந்தாண்ட நகர்த்ததுக்கு அப்புறம் நடந்த மிகப்பெரிய இழப்பு என்னென்னா, அதை தலித் அல்லாதவர்கள்ட்ட பேசக்கூடிய அப்படியான ஒரு குரலை, அப்படியான ஒரு நீட்சியை, அப்படியான ஒரு தொடர்ச்சியை, அப்படியான ஒரு மரபை நாம் இழந்து விட்டோம் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணுறார். அப்போ பெரியார் அல்லது அம்பேத்கர் அல்லது காந்தி, இந்த மூன்று பேர் எனக்கு ரொம்ப மூணு பேரும் ரொம்ப பிடிக்கும். அதனால் அவங்க மூணு பேரையும் மையமாச்சு சொல்கிறேன், பாக்கி ஆட்களை குறிப்பிடாததுக்காக வருத்தப்படுறேன். நான் நினைக்கிறது என்னென்னா, இவர்களுக்குள்ளார உள்ள முரண்பாடுகளை பேசிகிட்டு இருக்கிறத விட இவர்களை எந்தெந்த இடத்துக்கு கொண்டு போக முடியுமோ அந்த இடத்தில் அவர்களை வைத்து பேசுவது. தலித் அல்லாதோர் மத்தியில் காந்தியை விடவும் யாரோ ஒரு டோனை வச்சு கொண்டு போய் பேச வைக்க முடியும்னு தோணல. ஏன்னா அம்பேத்கர் பற்றி அவர் சொல்கிறார், அம்பேத்கர் செருப்பால் அடித்தாலும் நாம் வாங்கிக் கொள்ள வேண்டும், ஏனென்றால் தலித் சமூகத்துக்கு அவ்வளவு இழிவுகளை நாம் செய்திருக்கிறோம்னு சொல்லி சொல்கிறார். இந்த வார்த்தையை வந்து தலித் அல்லாத சமூகத்தில் எத்தனை தலைவர்கள் சொல்லியிருக்காங்கன்னு எனக்கு தெரில. இந்த வார்த்தை உழுக்கக்கூடியது, பிடித்து நிமித்தக்கூடியது, குற்ற உணர்வுக்கு தள்ளக்கூடியது. அவருடைய வார்த்தைகளுக்கு தாண்டி காந்தியோ அம்பேத்கரோ காந்தியோ பெரியாரோ செய்த ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், எல்லா சமூகத்தினரையும் சூத்திரர்களாக உணர வைக்கக்கூடிய ஒரு புள்ளியை நோக்கி அவர்கள் நகர்த்துகிறார்கள். மாறாக சாதி ஒழிப்பு பேசிய நாமும் பிராமணர் அல்லாத இயக்கம் பற்றி பேசும்போது அம்பேத்கர் ஆரம்பத்திலேயே இதனுடைய திராவிட இயக்கத்தினுடைய மிகப்பெரிய சவால் அல்லது தோல்விங்கிறத அந்த காலத்திலேயே சுட்டி காட்டியிருக்காரு. வெறும் வேலை வாய்ப்புங்கிறத மையமாக வச்சு தான் இது போயிட்டுருக்குது. வேலைவாய்ப்பு முக்கியம்தான், ஆனால் இதன் மூலம் வேலைவாய்ப்பு பெறக்கூடியவர்களில் இருபது வருஷம் ஆட்சியில் இருந்ததுக்கப்புறம் நீதி கட்சி அடையக்கூடிய தோல்விக்கு அப்புறம் அவர் இதை எழுதுகிறார். வேலைவாய்ப்பு பெற்றவர்கள் எத்தனை பேர் நான் இந்த கட்சியினால தான் பெற்றேன், இந்த கொள்கையினால தான் பெற்றேங்கிறது எத்தனை பேருக்கு நினைவு இருக்கிறது? பிராமணர் அல்லாத ஒரு கட்சிக்கும் பிராமணர் கட்சிக்கும் இடையில் இருக்கக்கூடிய வேறுபாடு அப்படின்னு நான் நினைக்கிறது, அவர்களுடைய உள்ளடக்கத்தில் இந்த வேலைவாய்ப்பின் மூலமாக தான் பிராமணராக மாறும் திசையை நோக்கி அவர்கள் செல்கிறார்கள் என்பது தான். உள்ளடக்கத்தில் அவங்க என்னவா இருக்காங்கன்னு எனக்கு தெரியலைங்கிறார் அம்பேத்கர். அதில் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் சுட்டி காட்டுறார். இந்த உள்ளடக்கத்தில் அவர்களுக்கு பிராமணர்கள் மீது இருக்கக்கூடிய அந்த கோபமே எதுன்னு சொன்னால், எனக்கு ஏன் ரெண்டாவது இடம் கொடுக்குறேங்கிறது தான். பாக்கி வேல்யூஸில் ஒன்றும் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை.
அந்த இடம்தான் இன்றைக்கி திராவிட இயக்கத்தினுடைய வீழ்ச்சி சம்மந்தமாக நம்ம பேசிகிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து நிற்கிது. சாதி ஒழிப்பு, பிராமண எதிர்ப்பு, மண்ணாங்கட்டின்லாம் வாய் முழுக்க பேசிகிட்டு இருந்தாலும் ஒருவன் வசதி வந்தோன்னு செய்யக்கூடிய முதல் காரியம் என்னென்னா தான் பிராமணன் ஆவது தான். எனக்கு பிராமணர்கள் மேலே துவேஷமே கிடையாது. ஏன் துவேஷம் கிடையாதுன்னா, எனக்கு பிராமணர்களோட சடங்குகள் மேலே எந்த நம்பிக்கையும் கிடையாது. என்னுடைய வாழ்க்கையில் அதுக்கு எந்த இடமும் கிடையாது. ஆனால் அப்படியெல்லாம் பேசக்கூடிய பலர், பிராமணர்களை பேரளவில் கேட்டால் கூட அப்படி கால்பை கொட்டக்கூடிய பலர் தான் கல்யாணம்னு பண்ணால் ஐயர் வச்சு தான் பண்ணுறாங்க. தான் ஒரு வீடு கட்டினா முதல் வேலையாக பண்ணுறது காலையில் வந்து அந்த நாலரை மணிக்கெல்லாம் வந்து ஒரு பூஜை, அப்புறம் மாட்டு மூத்திரத்தை வீடு முழுக்க தெளிக்கிறது, புல்லன்னு ஒன்று பிறந்துச்சுன்னா அதுக்கு சான்ஸ்கிரிட் நேம் ஒன்று வைக்கிறது. இவ்வளவையும் பண்ணிவிட்டு அவங்க மேலே ஏன் போய் கால்பை ஓட்டணும்னு எனக்கு புரியல. எந்த புள்ளி அவங்க கொண்டு வந்து நிறுத்தினதுன்னா, நாம் எல்லாம் சூத்திரர்களாகக்கூடிய, அதாவது பிராமணர்களையும் சூத்திரர்களாகக்கூடிய புள்ளியை நோக்கி காந்தியும் பெரியாரும் பிரா தலித் அல்லாதோரை தள்ளுகின்றனர். அந்த இடத்துக்கு தான் தள்ளுறாங்க. அதனால்தான் காந்தி ஆசிரமங்களில் உயர் சாதி சேர்ந்த பிராமணர்களோ அல்லது அடுத்த நிலையில் இருப்பவர்களோ வரக்கூடியவர்களுக்கு, உங்களோட சிஷியனாக சேரணும், நான் இங்கே வந்து ஏதாவது பண்ணணும்னு சொல்லி வரக்கூடியவர்களுக்கு காந்தி கொடுக்கக்கூடிய முதல் வேலை கழிப்பறையை சுத்தம் செய்வது. இந்த அகங்காரம் எல்லாம் போகணுங்கிறதுக்கு தான் அங்கே கொண்டு போய் போடுறார். அவர் அந்த வேலையை தான் பண்ணுறார். கடைசியாக அவர் இருந்தார் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது பிர்லா மாளிகையில், அது தங்குற மாரி இருந்த விடுதி. அவர் இருந்த இடத்துலேருந்து தான் ஸ்வச் பாரத்தை கா ஆரம்பிக்கிறார் மோடி. அவர் தன்னை கடைசியாக கொண்டு போய் அடிச்சுக்கிட்ட இடம் டெல்லியில் தலித்துகள் எந்த பகுதியில் மிகுந்திருந்தார்களோ அந்த வால்மீகி பகுதி. அப்போ அவராக இருக்கட்டும், பெரியாராக இருக்கட்டும், பெரியார் செய்த ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்னு நான் நினைக்கிறது, இன்றைக்கு எதா யாரெல்லாம் சாதி பெருமை பேசுகிறார்களோ அந்த சமூகங்கள் அத்தனை பேரையும் ஒரே வட்டத்துக்குள் சூத்திரர்கள் என்ற சொல்லுக்குள் கொண்டு வர்றார். ஆனால் எல்லாருமே அந்த சூத்திர வட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே அங்கிருந்து பிராமணர்களாக பறக்கக்கூடிய நிலையை சாதியற்ற நிலை என்று வசதியாக சொல்லிக்கொண்டு போகக்கூடிய புள்ளிக்கு தான் நம்ம போயிருக்கோம். அப்போ சூத்திரர்களான இடத்தை நோக்கி நாம் நகர முடியுமா? அப்படி நகர்வது தான் உண்மையிலே சாதி ஒழிப்புக்கான முதல் படியாக இருக்க முடியுங்கிறத நானும் உணர்றேன். இது பற்றி ஒரு நண்பர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், அப்போ சூத்திரர் ஆகணும்னா என்னன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? விட்டுருக்கிற எல்லாத்தையும் விட்டுறதுன்னு நினைக்கிறீங்களா? இதை கேட்கும்போது இன்னொரு தலித் நண்பர் இருக்கார், அவரும் அதுதான் சொல்கிறார், சூத்திரர் ஆகணும்னா என்ன கலாச்சாரம் இருக்குது? ஒருவர் வந்து இந்த சூத்திரர் அல்லது பிராமணருங்கிறத வந்து ஒரு அடையாள சொல்ல வச்சுங்க, சாதிய நிலையில் இல்லை. அப்போ அவங்க கேட்கக்கூடிய கேள்வி எனக்கு என்னவாக இருந்துச்சுன்னா, ரெண்டு பேரும் ஒரே டோனில் கேட்டது, சூத்திரராக இருப்பதில் என்ன வசதி இருக்குது, சூத்திரராக அடையக்கூடியதில் என்ன இருக்குது? அங்கே ஏழ்மை தான் இருக்குது, வறுமை தான் இருக்குது, அங்கே என்ன இருக்குது, வேறு இருக்குது? நீங்கள் திருப்பி அங்கே கொண்டு போய் போகணும்னு சொல்கிறது வந்து எப்படி வெற்றி அடையக்கூடிய ஒரு முழக்கமாக இருக்க முடியும்? உள்ளபடி போய் அடையிறதுக்கு வந்து எல்லாருமே அந்த பிராமண தட்டுன்னு நம்ம சொல்லக்கூடிய தட்டில் தானே இருக்குங்கிறது தான் அவர் பேசுகிறது.
நான் சொன்னேன், நம்ம அந்த வரலாற்றை இழந்துட்டோம். அந்த வரலாற்றை இழந்துட்டதுனால ஏற்படக்கூடிய பிரச்சனை இது. கலாச்சாரம் இல்லாத சமூகம்னு ஒன்று இருக்கவே முடியாது. வேதங்கள்னு சொன்னால் நம்ம பலர் வந்து டென்ஷன் ஆகி உடனடியாக பிராமணர்களோட சம்மந்தப்படுத்திட்டு குதிப்பாங்க. நாகர்களுடைய வேதம் இருக்குது, வேதத்திலேயே பிராமணர் அல்லாதவரோட வேதம் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமான வெர்ஷன்லாம் பண்ணியிருக்காங்க. கௌதம சன்னா வந்து எழுதியிருந்தார் ஒரு ஃபேஸ்புக் பதிவில். சமீபத்தில் அவருடைய பிளாக் வந்து திருமாதான் ஆரம்பித்து வச்சுருந்தாருன்னு சொல்லி அவர் போஸ்ட் பண்ணியிருந்தார். அதில் கூட ஒரு கட்டுரை, முக்கியமான கட்டுரை, நல்ல கட்டுரை பார்த்தேன். அப்போ நமக்கு நம்ம மேலே வந்து இந்த வேல்யூ போகிற இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா வரலாறு இல்லாமல் போகிறது. பாலசுப்ரமணியம் பண்ணிகிட்டு இருக்கிற வேலை அல்லது ஸ்டாலின் ராஜாங்கம் பண்ணிகிட்டு இருக்க மிக முக்கியமான வேலை என்னென்னா நமக்கென்று ஒரு வரலாறு இருந்ததுங்கிறதை எடுத்து கொடுக்குறது. தலித்துகளுக்கான இடம் இல்லை, ஊடகங்களில் இடம் இல்லை, இடம் இல்லை, உண்மைதான் இல்லை. இருபது வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பிற்படுத்தப்பட்ட சமூகத்துக்கும் இல்லை. நான் ஒரு சூத்திரனாக தான் உணர்றேன், அதனால் நீங்கள் ஆட்டத்தில் சேர்த்துக்கலாம்னு நினைக்கிறேன். இதெல்லாம் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது கிடையாது, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது கிடையாது, இன்று நடக்கிறது, படிப்படியாக நடக்கும். ஆனால் நம்மிடம் எதுவும் இல்லை என்று நம்புவதற்கு ஒன்றுமே கிடையாது. என்னெல்லாம் இருந்துச்சுங்கிறதுக்கான உதாரணங்களில் ஒன்று தான் இது. முப்பத்தாறு பத்திரிகைகள் வந்திருக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தொம்போதில் ஆரம்பிச்சு. அதுலேருந்து எவ்வளோ காலம் முன்னாடி தமிழில் இதழியல் ஆரம்பிச்சிருக்குன்னு பார்த்தா இது எவ்வளோ சீக்கிரம் வந்து அங்கிருந்து திரண்டு வந்திருக்கு அப்படின்னு நம்ம யோசிக்க முடியும். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுக்குள்ளார முப்பத்தாறு பத்திரிகை வந்திருக்குன்னு சொன்னால் இன்றைக்கி எத்தனை பத்திரிகை வந்துகிட்டு இருக்கணும், எத்தனை பத்திரிகை வந்துகிட்டு இருக்குங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அந்த கேள்வி அவங்க வைக்கல. இந்த புக்கு பிடிச்சி படித்து முடித்தோன்னே உங்களுக்கு இந்த கேள்வி வரும். தலித் முரசுன்னு ஒரு பத்திரிகை வந்துகிட்டு இருக்கு, புனித பாண்டியன் எவ்வளோ உயிர் விட்டு நடத்திக்கிட்டு இருக்காரு. அதனுடைய பொருளாதார நிலை என்னங்கிறது நமக்கு தெரியாது. நாம் ஆனால் வந்து தலித்துகளுக்கு மீடியாவில் இடம் இல்லை, தலித்துகள் விஷயத்தை மீடியா எழுதுறது இல்லைன்னு சொல்லிகிட்டு இருப்போம். இது எவ்வளோ துயரகரமான நிலை பாருங்கள். நான் முஸ்லீம்கள் கூட்டத்தில் பேசும்போது கூட சொல்லுவேன், நம்ம உங்களுடைய பாப்புலேஷன் என்ன, எவ்வளோ பேர் படிக்கிறாங்க, ஏன் இப்படி பேசுகிறீங்க, ஏன் ஒன்று கொண்டு வரக்கூடாது, என்ன பிரச்சனை, கொண்டு வந்துட்டு இருக்கக்கூடிய இதழ்களோட இதழ் என்ன? ரொம்ப அழகாக வந்துட்டு இருந்துச்சு முஸ்லீம்களுடைய பத்திரிகை. எவ்வளோ பத்திரிகைகள் எல்லாம் நின்று போச்சு, விளம்பரம் கிடையாது, ஒருத்தர் வேலை பண்ணுறது அவருக்கே சம்பளம் கிடையாது. அந்த மாதிரியான நிலை. சமநிலை சமுதாயம் நீங்கள் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட இந்தியா டுடே ரேப்பர் மாதிரி இருக்கும் அந்த ரேப்பர். இன்றைக்கி அந்த பத்திரிகை கிடையாது. அப்போ என்ன விஷயம்னா, நாம் பேசுகிற முழக்கம்ங்கிறது வாயில் இருக்குது, வார்த்தையில் இருக்குது, அது அந்த இடத்தோட அப்படியே போயிடுது, அதை தாண்டி இல்லை. அந்த நிலைமை மாறணும். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தொம்போதில் ஒரு பத்திரிகை உதய சூரியோதயம்னு ஆரம்பித்தாலோ அல்லது உதயசூரியன்னு கடைசியாக ஆரம்பித்தாலோ என்ன வசதியில் ஆரம்பிச்சிருப்பாங்க?
அவங்களுக்கெல்லாம் என்ன விதமான பெரிய முழக்கம் இருந்திருக்கும், என்ன பின்புலம் இருந்திருக்கும், அவங்களால செஞ்சிருக்க முடியுது. எல்லாத்தையும் தாண்டி தன்னையே வந்து அடமானம் வச்சு செய்ய முடிஞ்சிருக்கு. அவ்வளோ அவ்வளோ இதில் வந்து முழக்கங்களே இல்லை. இந்த பத்திரிகைகளோட லாங்குவேஜ் ரொம்ப முக்கியமான விஷயம். இன்றைக்கி நம்ம இப்போ பேசக்கூடிய விஷயம் வந்து கிட்டத்தட்ட வந்து மனு போடுற லாங்குவேஜ் தான் அதில் இருக்குது. ஆனால் அவர்கள் செய்திருக்கக்கூடிய காரியம் காத்திரமானது, அசாத்தியமானது. நாம் இன்றைக்கி பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே முழக்கம்தான். ஃபேஸ்புக்கை திறந்தீங்கன்னா முழக்கம்தான், சவடால் தான். ஆனால் அதில் அர்த்தம் இல்லை. உள்ளடக்கம் இல்லாத ஈட்டி, உள்ளடக்கம் இல்லாத வாள், உள்ளடக்கமே காத்திரமே இல்லாத ஒரு கிட்டத்தட்ட ரஞ்சித்தோட வா வார்த்தையில் சொல்லணும்னா அட்டக்கத்தி. ஸோ இந்த நிலைமையை மாற்றணும்னு சொன்னால் நாம் எதை பேசுகிறோமோ அதில் நம்மளுடைய ரோல் என்னவா இருக்குது? எழுபது வருஷத்துக்கு முன்னாடி அம்பேத்கர் சொன்னதை சொல்லி நம்ம இன்னும் தப்பிச்சுக்க முடியாது. எழுபது ஆண்டுகளில் இன்னும் போக வேண்டிய இடம் நிறைய இருக்குன்னு சொன்னாலும் காத்திரமாக நான் திரும்பவும் சொல்கிறேன், நாம் என்று சொல்வதில் என்னையும் ஒரு சூத்திரனாக உள்ளே பட்டியலில் வைத்து கொண்டு அந்த உரிமையின் பேரில் சொல்கிறேன். பேக்வர்ட் கம்யூனிட்டி யாரெல்லாம் வந்து சாதியை சார்ந்து கீழே இருக்கோம்னு நினைக்கிறோமோ, யாரெல்லாம் பொருளாதார நிலை சார்ந்து கீழே இருக்கோம்னு நினைக்கிறோமோ அவ்வளோ பெரிய சேர்த்து சொல்கிறேன். நாம் இங்கு பங்கு வகிக்கிறோம். நானும் போய் உட்காந்துக்கிட்டு மீடியாவில் வந்து இடம் இல்லை, மீடியாவில் ஒன்றும் பண்ணவே முடியலைன்னு சொல்லி நான் எழுத முடியாது. எனக்கு இடம் இருக்குது, நான் என்ன பண்ணுறேங்கிறது முக்கியம், நான் என்ன பண்ணிகிட்டு இருக்கேங்கிறது முக்கியம். என்னால் என்ன செய்ய முடிஞ்சிருக்கு? நூறு செய்ய முடியாமல் இருக்கலாம், பத்து செய்ய முடியுதா? பத்து நேற்று வரைக்கும் செஞ்சுருக்கிறத பதினொன்றா மாற்ற முடியுதா? அது முக்கியம். அந்த பொறுப்புணர்வோடு நாம் முதல்ல என்ன செஞ்சுட்டு இருக்கோங்கிறத கேட்டுக்கிட்டு அடுத்தவங்களை நோக்கி குற்றஞ்சாட்ட ஆரம்பித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்முடைய இன்றைய மிக முக்கியமான பணி நாம் ஒருங்கிணைய வேண்டும் என்பது. நம்முடைய பெரிய ஆற்றல் எல்லாமே எங்கே போயிட்டுருக்குன்னு சொன்னால் நமக்குள்ளான சண்டையில் போயிட்டுருக்கு. நீங்கள் ஃபேஸ்புக்கில் போய் பாருங்கள், நம்ம யாரோட உண்மையிலேயே ஃபைட் பண்ணிகிட்ருக்கோங்கிறது தெரியும். ஒரு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சிபிஎம்க்கு டிஎம்கே அவ்வளோ பெரிய அடித்தடி, பெரிய தமிழ் தமிழ் தேசிய அரசியல் உணர்வு வந்து மேலோங்குது. யாருக்கு எதிராக இவன் ஈட்டி விட்றான்னா எடுத்தோடனே திராவிட இயக்கத்துக்கு எதிராக தான் விட்றான். இது எப்படின்னே புரிஞ்சிக்க முடியல. நான் கன்னியாகுமரியில் ஒரு கூட்டத்தில் பங்கேற்றேன். அங்கே கேட்கும்போது சொன்னேன், மோடி ஜெயிச்சிட்டாரா? மோடி ஜெயிக்கலை. அப்புறம் எப்படி எல்லா இடத்துலையும் நம்ம தோத்துக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான். என்றைக்கு வந்து ஐம்பத்தோரு சதவீதம் ஓட்டுகள் வாங்கி மோடி ஜெயிக்கிறாரோ அன்றைக்கி நான் மோடி அலை இருக்குன்னு ஒத்துக்குவேன். முப்பது சதவீதம் வாங்கி ஜெயிக்கிறார், எழுபது சதவீதம் எதிர்ப்பு இருக்கும்போது மோடி ஜெயிக்கிறார் என்றால் எழுபது சதவீதத்தினுடைய பிரச்சனை தான் இது. அதனால தான் இன்றைக்கி ஹிந்து அந்த இடத்துல ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கு. அந்த பக்கம் நோக்கி பந்த வீசலை, நமக்குள்ளார என்ன பிரச்சனைன்னு பேசி தீர்ப்போம் அப்படிங்கிற வேலையை பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நம்ம ஒர்க் பண்ணக்கூடிய தளம்ங்கிறது நமக்குள்ளானதாக இருக்கணும். அதில் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு நம்முடைய தரப்புகளில் சேர்ந்து பண்ண முடியும், யாரையெல்லாம் அரவணைச்சிக்க முடியும், யாரையெல்லாம் ஐக்கானை மாற்ற முடியும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த புத்தகம் வந்து ரொம்ப முக்கியமான புத்தகம். இதை கூட அப்படி போட்டிருந்தாங்க. இது ரொம்ப வே வேதனையான ஒரு விஷயம். இது வந்து இந்த இன்விடேஷனை வந்து ஸ்டாலின் ராஜாங்கமும் பாலசுப்ரமணியமும் ஷேர் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் ஆகலை, அடுத்ததாக ஒரு ரெண்டு பேர் ஷேர் பண்ணுறாங்க. ஷேர் பண்ணுறவங்களோட இதில் போய் பார்த்தா காலச்சுவடு ஒரு மோசமான பத்திரிக்கை, அதுவே ஒரு தலித் எதிர்ப்பு பத்திரிக்கை, அங்கே கொண்டு போய் வந்து திரும்ப போய் பேசுகிறாருங்கிற மாதிரி ஏதோ ஒன்று போட்டு இருந்தாலும் ரைட்டு அப்படிங்கிற மாதிரி ஒன்று. ஏன் இவ்வளோ வெறுப்புன்னு எனக்கு புரியலை. எல்லார் மேலேயும் இப்படி கையில் ஒரு முத்திரையை வச்சுக்கிட்டு பாஞ்சு பாஞ்சு குத்தி காலச்சுவடு என்ன பண்ணிகிட்டு இருக்குங்கிறது ஸ்டாலின் ராஜாங்கத்துக்கு தெரியும். நம்ம ஏன் ஒவ்வொரு இடத்துலையும் இப்படி ஆப்ரேஷன் பண்ணுற மாரி போய் நின்றுட்டு கத்தியோடு நின்று நமக்குள்ளாரே குத்திட்டு இருக்கோன்னு புரியவே இல்லை. அப்புறம் அது வெறுப்பு வெறுப்பு வெறுப்புன்னு நம்ம கக்கிட்டு இருந்தோம்னா வெறுப்பில் யார் ரொம்ப பிரமாதமாக வெறுப்பு பேசக்கூடிய ஆள் அவர் தான் ஜெயிக்க முடியும். அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ இந்த உண்மையை புரிந்து கொண்டு இந்த புள்ளியிலேருந்து நாம் தொடங்க வேண்டும். நம்முடைய வரலாறு இருக்கு இல்லையா, அது லேசான வரலாறு இல்லை. நமக்கு அருமையான ஒரு பின்புலம் இருக்கிறது, நமக்கு அருமையான ஒரு முன்னோடிகள் இருக்கிறாரு. அதை எல்லாத்தையும் நம்ம அரவணைச்சிக்கணும். திராவிட இயக்கத்துக்கு சம்மந்தமாக கூட ஒரு கட்டுரை எழுதணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஸ்டாலின் தான் அன்றைக்கி சொல்லும்போது சொல்லிகிட்டு இருந்தேன். தமிழ்நாட்டில் வரலாற்றை எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு பேர் வந்து பிரமாதமாக அப்சர்வ் பண்ணுறாங்க. திராவிடன்கிற சொல்ல ஃபஸ்ட் எடுக்கிறது யாருன்னு கேட்டால் அயோத்திதாசர். திராவிடன்கிற வார்த்தையில் என்ன உள்ளடக்கம் இருக்குதோ அதை அண்ணாவோட ஒப்பிட முடியும். அடுத்ததாக தமிழன்கிற விஷயத்தை நோக்கி திருப்புறதில் இந்த திராவிடன்கிற தியரியை வார்த்தை அளவில் மட்டும் விட்டுட்டு திருப்பக்கூடிய இடத்துல வரலாற்றின் போக்கில் அண்ணா இருக்கிறாரு. அதை அதுக்கு ஐம்பது வருஷம் முன்னாடியே அந்த வார்த்தையோடைய பவரை புரிஞ்சுக்கிட்டு மாற்றுறது இருக்கு இல்லையா, ஒரு பைசா தமிழன் மூலமாக செய்கிறது யாருன்னா அயோத்திதாசர் பண்ணுறாரு. எனக்கு ஒரு பாட்டனார் இருக்கிறாரு, அவர் என்னை என்னை வந்து ஒரு இன்னும் நூறு வருஷம் முன்னாடியே வந்து சிந்திச்சிருக்காருன்னு சொன்னால் எனக்கு சந்தோஷம் தானே. திராவிட இயக்கம் அயோத்திதாசரை கொண்டாடுறதுலையோ இல்லை ஏற்றுக்கிறதுலையோ என்ன பிரச்சனை இருக்குது எனக்கு ஒன்றுமே புரியல. நமக்கு ஏன் இவ்வளோ இருக்கும், என்ன ப்ராப்ளம் புரியல. என்னுடைய ஆசிரியர் அடிக்கடி சொல்லுவார், நமக்கு அப்பா இருக்கார், நம்ம அப்பாவை விட கூட தான் படிக்கிறோம், கூட படிக்கிறதுனால நம்ம பெருசாகிடுறது கிடையாது. அப்பா பத்தாவது படிக்கிறாரு, நம்ம பன்னெண்டாவது படிக்கிறோம் அல்லது காலேஜ் படிக்கிறோன்னா அவர் தோளில் ஏறி நம்ம நின்றுக்கிறோம், அவர் தோளையும் சேர்த்து தான் நம்ம உயரோம். அப்போ வரலாற்றில் நமக்கு யாரெல்லாம் முன்னோடிகளாக இருந்தார்களோ, யாரெல்லாம் ஒரே மாதிரி சிந்தித்தார்களோ அவர்கள் அத்தனை பேரையும் ஒன்றாக இணைத்து பார்க்கக்கூடிய பார்வை வேண்டும். காலங்காலமாக காந்தி காந்தியோடைய நண்பர்களுக்கு காந்தி புரிஞ்சதில்லை, காந்தியோட எதிரிகளுக்கு கரெக்டாக புரிஞ்சிருந்துச்சு, நேருவோட எதிரிகளுக்கு புரிஞ்சிருந்துச்சு. அதனால தான் காந்தி கொல்லப்பட்டார். நேரு நான்கு முறை கொலை வெறி தாக்குதலுக்கு ஆளானார், பெரிய பெரிய சதிகளுக்கு உட்பட்டார். ஆக அவங்களுக்கு இருக்கிற தெளிவு நமக்கு இல்லை. அவங்களால் இன்னைக்கு அம்பேத்கரை சுவீகரிக்க முடிகிறது, காந்தியை சுவீகரிக்க முடிகிறது. நம்மளால் முடியலைங்கிறதுல தான் நம்முடைய தோல்வி இருக்கிறது. நாம் எல்லா தலைவர்களையும் அரவணைப்போம், எல்லா குரல்களையும் ஒருங்கிணைப்போம். நமக்கென்று ஒரு அற்புதமான வரலாறு இருக்கிறது. அந்த வரலாற்றை மீட்டெடுக்கக்கூடிய அந்த பயணம் தொடர வேண்டும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.